இந்த ஆட்சி சிறப்பான ஆட்சி, டூ பாயிண்ட் ஓ வரும். எப்பா ஒன்றே தாங்க முடியல, இது ரெண்டு வேறையாக தான் ஜனங்க நினைப்பாங்க. விஜய் இன்னைக்கு வந்திருக்காரு. விஜய்னாலே இவங்க பெருசாக பாதிக்கப்படுறாங்கன்னு பயம் இருக்குது. விஜய் வாக்குகளை பிரித்தா என்டிஏக்கு சாதகமாக போயிடுமோ, ஏன்னா அவர் ஜெயிக்க முடியாது, அப்போ அவங்க சாதகமாக போயிடுமோ, அப்போ விஜயை அடிக்கணும் இந்த நேரத்தில் இந்த மாதிரி, இது எல்லாமே எதுவுமே தெரியக்கூடாதுன்றதுக்கு இந்த ஆட்சி சிறப்பு. அதனால் டூ பாயிண்ட் ஓ பாருங்கள், இதை விட சிறப்பாக இருக்கும்னு அவங்களுக்கு அவங்களே திருப்திப்பட்டுக்காங்க. மகளிர் உரிமை தொகை ஆயிரரூவா கொடுக்குறீங்க, நாலாயிரத்தி ஐநூறுரூவா கரண்ட் பில் வருது. ஒரு குடிமகன்களை உருவாக்கியது இவருடைய சாதனை. விலைவாசியை இஷ்டத்துக்கு கொண்டு வந்து நிறுத்தினது இவருடைய சாதனை. சிலிண்டருக்கு காசு தரேன் நீங்கள், நூறுரூவா மானியம், பெட்ரோல் டீசல் விலை குறைக்கிறேன் நீங்கள், எதுவுமே பண்ணல.
கல்வி கடன் ரத்து,
கல்வி கடன் ரத்து, அப்புறம் அந்த நகைக்கடன் இருக்க நகைலாம் வைங்க, வந்தோன்னே உங்களுக்கு ஒரு லட்ச ரூபா மானியன்ற மாதிரிலாம் பேசுனாங்க.
நகை கடன் ரத்து.
அப்போ இது எல்லாமே இவர்கள் எனக்கு என்னன்னு பண்ணிவிட்டு விட்டுட்டு போயிட்டாங்க.
கள்ளக்குறிச்சியில் சமீபத்தில் நடந்தது ஒரு இளைஞரணியோட பூத் கமிட்டி ஏஜென்ட் கூட்டம் திமுக சார்பாக. அந்த கூட்டத்தில் வந்து மது விருந்துகள் வழங்கப்பட்டதுங்கிறது ஒரு மிகப்பெரிய கண்டிக்கத்தக்க விஷயமா இருந்துச்சு. எல்லா ஆட்சியிலுமே எல்லா தவறும் நடக்க தான் செய்யுது. இந்த ஆட்சியில் மட்டும்தான் எல்லாமே வந்து கண்ணெதிர நடக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்சால் பண்ணி பாருங்கடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிற தோரணையில் இருக்குது. இதுக்கு கனிமொழி அவர்களும் கண்டனம் தெரிவிக்கல, யாருமே கண்டனம் தெரிவிக்கல. இது எப்படின்னு?
அவங்களுக்கெல்லாம் இது சாதாரணமாக இருக்கும். இது என்னமோ வீடியோ எடுத்து போட்டுனுங்கிறீங்க, இதுதான் உங்களுக்கு இது, அது மாதிரி நூறு இருக்குது, இதை போய் போட்டுக்கிட்டு கத்திக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்ற பார்வையாக இருக்கும்.
வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு முத்தலீஃப் அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம்.
சட்டப்பேரவையில் கடைசி கூட்டத்தொடர் முடிகிற நாளில் முதல்வர் அவர்கள் வந்து தமிழகத்தில் டூ பாயிண்ட் ஓ பஃபரிங் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. லோடிங் ஆகிட்டு இருக்குன்னு சொல்லியிருக்காரு. மக்கள் எல்லாம் பஃபரிங் சொல்லியிருக்காங்க. அடுத்த நாள் காலையிலேருந்து பை பை Stalin ங்கிறது Twitter இல் ட்ரெண்ட் ஆயிடுச்சு.
ஆமாம் சார்.
என்னவா பார்க்குறீங்க? முதல்வரோட இந்த நம்பிக்கைக்கு எது காரணமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
முதல்வருடைய நம்பிக்கைக்கு காரணம் வந்து அவரை நம்ப வைக்கிறாங்க. அவர் இன்றைக்கும் இந்த உலகத்திலோட அவர் நேரடி தொடர்புலேயே இல்லை. அவர் என்ன நினச்சிட்டு இருக்காருன்னா, நம்ம சிறப்பான ஆட்சியை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம், நம்ம ஆட்சியை யாரும் வீழ்த்த முடியாது, ஒரு பெரிய கூட்டணி நம்ம வச்சுருக்கோம், அந்த கூட்டணியை கூட நம்ம சொன்னால் கேட்கும், நம்ம என்ன வேணால் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலையில் இருக்கார். அந்த மனநிலை இருக்கிறதுக்கு காரணம் சில அதிகாரிகள், அப்புறம் ஒரு ஒரு முப்பது நாற்பது பேர் அவரை சுற்றி இருக்காங்க. எல்லாம் ஒரு முப்பது வயசு, முப்பத்தஞ்சு வயசு, நாற்பது வயசு, இந்த வயசில் உள்ளவங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த கட்சியை பற்றியோ இந்த வரலாறு பற்றியோ எதுவுமே தெரியாது. என்னென்னா அவர்கள் ஒரு மாதிரி மாயையில் திராவிட இயக்கம், திராவிட மாடல், இந்த டெம்ப்ளேட்டுகளை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜியை உருவாக்கிக்கிட்டு இதை வச்சே நம்ம ஆட்சியை தொடரலாம், ஆட்சியை கண்டினியூ பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. ஆனால் இவங்க எல்லாரும் ஒரு விஷயத்தை மறந்துடுறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயும் சரி, இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டுகளோ இல்லை இந்த மாதிரி டெம்ப்ளேட்டுகளோ வந்து ஆட்சியை பிடிக்க உதவலை.
எதிரில் ஏடிஎம்கே மேலே கடுமையான கோபம், பிஜேபியை இயற்கையாகவே தமிழக மக்கள் நிராகரிக்கிறாங்க. அப்போ பிஜேபியும் அதிமுகவும் சேர்ந்து வரும் பொழுது அன்றைய சூழ்நிலையில் ராகுல் காந்தி பிரதமர்னு ஒரு இது வருது. அப்போ அஞ்சு வருஷம் இருந்தவர் அடுத்த அஞ்சு வருஷம் தொடர முடியாது, அதனால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பிஜேபி தோத்துரும், அந்த கருத்தும் பெருசாக வந்தது. இது எல்லாம் இல்லாமல் மக்கள் நீதி மக்கள் நல கூட்டணி பிரிஞ்சிருந்தவங்க தோற்று போய் இனி நம்ம பிரிஞ்சிருந்தால் வேலைக்கு ஆகாதுன்னு திமுக கூட வந்து சேர்றாங்க. இந்த கூட்டணி பலம், ராகுல் தான் பிரதமர் வேட்பாளர்ன்றது பிஜேபிக்கு எதிரான மனநிலை, பார்லிமெண்ட்ரி எலெக்ஷனு, அதிமுக பத்தாண்டுகள் அப்போ எட்டு ஆண்டுகள் மேலே ஆட்சியில் தொடர்றாங்க, ஜெயலலிதா இல்லை, இது எல்லாம் சேர்ந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வெற்றி. இதில் யாரும் ஒரு தோக்குற இதை தூக்கி நிறுத்தி ஜெயிக்க வைக்கலாம் இல்லை, அந்த சூழ்நிலை இயற்கையாகவே அப்படி அமையுது.
அமைஞ்சது.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அதே கூட்டணி, அதே நிலைமை, அதே அரசுக்கு எதிரான கோபம். பத்தாண்டுகள் ஒரு கவர்மெண்ட் இருக்குது, அதோடைய தலைவி கரிஸ்மா லீடர் இல்லை, இவர்கள் பிஜேபி கையில் இருக்காங்கன்ற இதை கருத்து பிரச்சாரம், அடிமை ஆட்சி, கொத்தடிமை ஆட்சி, தவழ்ந்தபாடி எடப்பாடின்லாம் பிரச்சாரத்தை கொண்டு போகிறாங்க. ஊழல் அமைச்சர் ஊழல்னு ஒரு பெரிய இதாக மாறுது. தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, சாத்தான்குளம் இது, போலீஸு கொடுமைகள், அது இதுன்னு சின்ன மேட்ரு கிடைச்சாலும் பெருசாக பிரச்சாரம் பண்ணுறது எல்லாம் பண்ணாங்க. இந்த கூட்டணி அப்படியே இருக்குது, ஆட்சி மாற்றம் வரணும், அப்பா இல்லை, ஸ்டாலின் கொஞ்சம் மென்மையானவர், விடியல் தருவார்னு எல்லாம் நம்பி ஓட்டு போட்டாங்க. அது கூட பெரிய ஸ்வீப் இல்லை. நீங்கள் வந்து பெரிய பிரசாந்த் கிஷோர் அந்த ஸ்டார் இந்த ஸ்டார் வச்சாலும் வழக்கமாக வரதான் வந்தீங்க.
மூன்றரை சதவீதம்
அவங்க எழுபத்தஞ்சி முன்னேறி இருபத்தி மூணு இருபத்தி நாலு பர்சன்ட் முன்னேறி முப்பத்தொம்பது பர்சன்ட் வந்து எழுபத்தைந்து இடங்கள். அதில் டிடிவியை கூட்டணியில் வச்சுருந்தா நூறு இடங்கள். அப்போ பெரிய பாதிப்பு அவங்களுக்கு இல்லை, ஆட்சி மட்டும் மாறி இருக்கு, அவ்வளோதான். அப்போ இந்த நிலைமைக்கும் உங்கள் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டோ நீங்கள் பண்ணுற இந்த ஆட்களோ எதுவுமே காரணம் இல்லை. மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்பினாங்க, போட்டாங்க. இன்றைக்கி இதே மாயையில் முதல்வர் இருக்கார். அதனால தான் அவர் என்ன சொல்கிறாரு, இவங்க சொல்கிறதெல்லாம் நம்பிக்கிட்டு இந்த ஆட்சி சிறப்பான ஆட்சி டூ பாயிண்ட் ஓ வருவோம்னு. எப்பா ஒன்றே தாங்க முடியல, இது ரெண்டு வேறையாக தான் ஜனங்க நினைப்பாங்க. இவங்க நினைக்கிறதெல்லாம் நம்ம பல திட்டங்கள் மத்திய அரசுடைய திட்டங்களை கொண்டு வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதை வச்சுக்கிட்டு இவர்கள் ஸ்டிக்கர் ஓட்டுற வேலையும் நடக்குது. இன்னொரு பக்கம் நம்ம தான் மத்திய அரசுக்கு எதிராக இந்த அளவுக்கு போராடி இருக்கோம், போராட்டம் பாருங்க அப்படின்னு அப்பப்போ ஒரு டெம்ப்ளேட்டு, இந்தி எதிர்ப்பு, இந்தி திணிப்பு, ஒரு வாரம் அதுக்கு உயிர் இருக்குது. அப்புறம் என்னப்பா இல்லை இதாகல, சரி ரூ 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 ரூன்னு அங்கே போகிறாங்க. உன் தலைவருடைய பேர்லேயே வடமொழி சொல்லி இஸ்ஸு இருக்குன்னொன்னா உருவத்துக்கு வாரம் போட்டாச்சு. அடுத்து டீலிமிட்டேஷன். ஐயோ நம்மளை அது பண்ண பார்க்குறாங்க, இது பண்ணாங்க. நம்ம அது பத்து வருஷம் கழித்து எப்போ வரப்போகுது, இது இப்போ ஒன்றும் அப்படி அவசரம் இல்லையே அப்படின்னோடனே இதுக்கும் உயிர் இல்லை, ரைட்டு போ. நீட்டு நீட்டு விலக்கு. அப்பா நீ தானேப்பா தேர்தல் அறிக்கையிலே சொன்ன, நாங்கள் வந்தோன்னே முதல் கையெழுத்து நீட்டு விலக்கு, நீட்டு ரகசியம் தெரியுங்க.
ரகசியம் தெரியும். நாங்க
இப்போ நாலு வருஷமாக சும்மா இருந்துட்டு இப்போ என்ன புதுசாக அனைத்து கட்சி கூட்டம் கூட்டுற அப்படின்னோடனே அதுக்கும் உயிர் இல்லை. மாநில சுயாட்சி அப்படின்னு தூக்கிட்டு வந்தீங்க. என்ன மாநில சுயாட்சி? நீங்கள் இருபது வருஷமாக தொடர்ந்து பதினெட்டு பதினாறு வருஷமாக நீங்கள் மூணு கவர்மெண்ட் ரெண்டு கவர்மெண்ட்லேயும் இருந்தீங்க. அப்போல்லாம் இல்லாத சுயாட்சி, பொதுப்பட்டியல், கல்வி பட்டியல் இதெல்லாம் இப்போ என்ன திடீர்னு ஒன்று பொங்குது அப்படின்னோடனே அதுக்கும் உயிர் இல்லையா, சரி விட்டுரு. அடுத்து கச்சத்தீவு, கச்சத்தீவு தாரவாத்து கொடுத்ததே உங்கள் ஆட்சியில் தான்ப்பா அப்படின்னோடனே அதுக்கும் உயிர் இல்லையா, விட்டுரு. அப்போது இப்படியே டெம்ப்ளேட்டு இதெல்லாம் யார் கொடுக்குறா? என்ன முதல்வருக்கு தோணுதா? கூட இருக்கிற ஆட்கள் இதை பண்ணலாம் அதை பண்ணலாம், மக்கள் வரவேற்பாங்க, மத்திய அரசுக்கு எதிராக நம்ம தான் இருக்கிறோன்னு. இது எல்லாமே மாநில பிரச்சனைக்கு சட்டமன்ற தேர்தலுக்கு உதவாது. சட்டமன்ற தேர்தலில் அவங்க எதை பார்ப்பாங்க? மின்கட்டண உயர்வு, விலைவாசி உயர்வு, தேர்தல் அறிக்கையில் சொன்னதை ஏதாவது நிறைவேற்றுனீங்களா, அரசு ஊழியர்கள் அவர்கள் பிரச்சனை, இந்த மாதிரி அவங்கவுங்களுக்கு இருக்கிற பிரச்சனையை கேட்பாங்க. இது எதுலுமே நிறைவேறலை அப்படின்னா என்னங்க, அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய பென்ஷன் அது ஒரு கமிஷன் போட்டிருக்காங்க, ரெண்டு வருஷத்துக்குள்ளே முடிச்சிடுவாங்க. உங்கள் ஆட்சியே அடுத்த வருஷம் போயிடுமே, அப்புறம் என்ன நீங்கள் கமிஷன் போட்டு இதை ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் போடுதுன்னா இருபத்தி மூணில் வந்திருக்கோம், எதாவது பண்ணியிருக்கலாம். சரி, லேப்டாப் என்னாச்சு? இந்தியை திணிக்கிறாங்க. மின் கட்டணம் வருஷம் வருஷம் ஏற்றிட்டே இருக்கீங்களே, டீலிமிட்டேஷனுங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கேட்டால் ஏதாவது ஒன்று சொல்கிறது. என் பிரச்சனைக்கு வழி சொல்லி, ஆனால் நீ இல்லாத பிரச்சனை சொல்கிறேன்னு மக்கள் எதையும் நேரடியாக கேட்க மாட்டாங்க. அவங்க அவங்க கையில் இருக்கிற அதிகாரம் வாக்குச்சீட்டு, அது வர நேரத்துக்கு குத்துவாங்க. அப்போது விஜய் இன்னைக்கு வந்திருக்காரு. விஜய்னாலே இவங்க பெருசாக பாதிக்கப்படுறாங்க, பயம் இருக்குது. விஜய் வாக்குகளை பிரித்தா என்டிஏக்கு சாதகமாக போயிடுமோ, ஏன்னா அவர் ஜெயிக்க முடியாது, அப்போ அவங்க சாதகமாக போயிடுமோ, அப்போ விஜயை அடிக்கணும் இந்த நேரத்தில் இந்த மாதிரி. இது எல்லாமே எதுவுமே தெரியக்கூடாதுன்றதுக்கு இந்த ஆட்சி சிறப்பு. அதனால் டூ பாயிண்ட் ஓ பாருங்கள், இதை விட சிறப்பாக இருக்கும்னு அவங்களுக்கு அவங்களே திருப்திப்பட்டுக்கிறாங்க.
முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் வந்து ஆட்சியில் இருக்கும்போது அவங்க அமைச்சரவையை பல முறை மாற்றி அமைச்சிருக்காங்க. சட்டப்பேரவையில் ஒரு தடவை சட்டப்பேரவை நடந்துட்டு இருக்கும்போது அமைச்சரவை மாற்றும் போது திரு கலைஞர் அவர்கள் வந்து வன்மையை கண்டித்து முரசொலியில் எழுதியிருந்தாங்க. அவரது மகன் இப்போ மு க Stalin அவர்கள் வந்து ஆட்சியில் இருக்கும்போது சட்டமன்றம் நடந்துட்டு இருக்கும்போது ரெண்டு அமைச்சர்கள் வந்து ராஜினாமா செஞ்சிருக்காங்க. இது அவருக்கு எப்படி பார்க்குறீங்க? இதை என்னவா அவங்க அவருக்கு என்ன தோணுது அவருக்கு இதை பற்றி?
இந்த கவர்மெண்ட்டு நான் சொன்னேன்ல, ஒரு தலைவராலேயோ ஒரு கொள்கை இந்த மாதிரி விஷயங்களாலேயோ ஆளப்படலை. சிலருடைய கொஞ்சம் ஒரு கும்பலாக சேர்ந்துக்கிறாங்க. அந்த கும்பலுக்கு சில அமைச்சர்கள், அவர்கள் அதிகாரம், அவங்க சொல்கிறத முதல்வர் நம்புகிறாரு. அந்த அடிப்படையில் தான் நேற்று வந்த செந்தில் பாலாஜி ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நீங்கள் என்ன பேசுனீங்க? ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அவர் உள்ளே வரும்போது உடனே அவர் மாவட்ட செயலாளர் எம்எல்ஏக்கு நிற்க வைக்கிறீங்க இடைத்தேர்தலில், மறுபடியும் அவங்க பொது தேர்தல் நிற்க வச்சு அமைச்சராக்குறீங்க. அப்போ நீங்கள் வந்து பிடிச்சி போச்சுன்னா எப்படி பிடிச்சி போகும்? அது சில காரணங்கள் இருக்கும். அப்போ அந்த மாதிரி பிடிச்சி போன ஆட்களை நீங்கள் என்ன விலை கொடுத்தாலாவது நான் வந்து பண்ணுவேன். அதற்கு அரசியல் மரபு, நாகரிகம் இதை பற்றிலாம் கவலையே கிடையாது. ஒருத்தர் கைதாகிறாரு, ஒரு கைதியை அரச இடி அரெஸ்ட் பண்ணாலும் கைதி தான். அவரை போய் முதல்வர் புரோட்டோக்காலில் போய் பார்க்கக்கூடாதுன்னு விதி இருக்குது. நீங்கள் போய் பார்க்குறீங்க, உங்கள் அமைச்சர்லாம் முறை வச்சு காலையில் வரைக்கும் பார்த்துட்டு இருக்காங்க. சரி, அது முடிஞ்சிச்சு. இந்த பிரச்சனையில் என்ன பண்ணலான்னா தப்பு தப்பாக ஐடியா கொடுக்குறாங்க. ஏபிஎஸ் கார்பஸ் போடுன்றாங்க, அங்கே ஜாமீனுக்கு கேட்டு இங்கே ஏபிஎஸ் கார்பஸ். அந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து இந்த மாதிரி இவர்கள் சட்டம் ரீதியாக பணத்தை செலவழித்து தோல்வியை பரிசாக வாங்கிட்டு வந்துட்டு, ஆனால் நாங்கள் வந்து பயங்கரம், நாங்கள் வந்து என்ன மாதிரி தெரியுமான்னு சொல்லி இன்னை வரைக்கும் மாறு தட்டிகிட்டு இருக்காங்க. இதில் ஒன்று தான் செந்தில் பாலாஜி மீண்டும் ஜூன் மாதம் முதல்ல இது பிரதம அமைச்சராவார்னு மால் தட்டிகிட்டு இருக்காங்க. அமைச்சராக்குங்க, அதுக்கப்புறம் உச்சநீதிமன்றம் என்ன ஆகுதுன்னு பாருங்கள். அப்போ இவர்களுக்கான அந்த எல்லா விஷயங்களுமே இது செஞ்சால் வெளியில் இந்த மாதிரிலாம் போதே, கவர்மெண்ட்டு கெட்ட பேர், அதை பற்றி அவர் கவனத்துக்கு போதா இல்லையான்னு தெரில. டாஸ்மாக்கு ரெய்டு ப்ரிலிமினரி ஸ்டேஜில் இருக்குது. அந்த ரெய்டே தப்புன்னு மூணு நாலு சீனியர் கவுன்சிலில் உச்சநீதிமன்றம் கொண்டு வந்து வாதாடுறீங்க. என்ன மாற்றம் வந்தது? பச்சை குழந்தைய கேட்டால் கூட சொல்லும், ஒரு ரெய்டே தடைன்னு நீங்கள் சொல்ல முடியாது, ரெய்டு நடந்தால் தீரும், கோர்ட்டு ஒத்துக்காதுன்னு. ஆனால் இவங்க அதுக்கு ஒரு மாதம் இழுத்தாங்க, என்னென்னவோ பண்ணி பார்த்தாங்க. இதெல்லாம் ஒரு கரெக்டான ஒரு ஆளாக இருந்தால், ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருந்தால் இதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, ஏன் தேவையில்லாமல் செலவழிக்கிறீங்கன்றதான் பண்ணுவாங்க. அமைச்சர் பொன்முடி கண்டபடி பேசிட்டார். அவர் ஓசி பஸ்ஸுன்னு பேசும்போதே அவரை கண்டிச்சிருக்கணும். எனக்கு என்னென்னு விட்டாச்சு. அதுக்கப்புறம் பல தடவை பல அமைச்சர்கள் பொன்முடி எக்ஸ்ட்ராவாக போகிறாரு. அப்போது இந்த வார்த்தை பேசணுன்னா ஒரு கண்டிஷன் ரொம்ப பிரச்சனை ஆகணும்னா அவர் கட்சி பதவி மட்டும் பிடுங்குறீங்க. அவரை அப்போவே ராஜினாமா பண்ண வச்சுருக்கணும். கோர்ட்டு தலையிட்டு திட்டின பிறகு ராஜினாமா பண்ண வைக்கிறீங்க. செந்தில் பாலாஜி இந்த பிரச்சனை போயிட்டு வெளியில் வராரு. வரும்போது அவர் ஒரு ஆறு மாதம் எந்த பதவியும் கொடுக்காம வச்சுருந்துருக்கணும். எல்லாரும் அதை யோசனை சொல்லியிருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு தான் பிடிக்குமே அவரை, அதனால் உடனே மறுநாளே அமைச்சராக்குறாங்க. அப்போ அமைச்சராக்கி அந்த லாகாவை யாருக்கும் கொடுக்காம வச்சுருந்து அவர் கையில் கொடுக்குறாங்க. அதுவே விமர்சன விமர்சிக்கப்பட்டது. அது முதல்வருக்கு அதை பற்றி செய்தி போகாது, அது ஒரு சிறப்பான இதுன்னு இருக்கணும். ஏன்னா இதனால் பலனடைகிறவர்கள் இந்த விஷயத்தை பெருசாக ஆக்க மாட்டாங்க. இது இப்படியே போகும்போது நீதிமன்றம் தலையிட்டுச்சு.
அதே மாதிரி முதல்வர் அவர்கள் வந்து அரசாங்க ஊழியர்களுக்கு நிறைய சலுகைகளை சொல்லியிருக்கிறாங்க.
ஃபினான்ஸ் மினிஸ்டர் வந்து சட்டப்பேரவையில் நிதி தாக்கல் பண்ணும்போதும் சரி, மானிய கோரிக்கையிலையும் சரி, அவங்க வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே இப்போதுக்குள்ள வாய்ப்பு இல்லை. சரண்டர் லீவு வந்து ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் தான் கிடைக்கும் நிதி அமைச்சர் சொல்கிறாரு. முதல்வர் அவர்களை நீங்கள் செப்டம்பர் மாதத்தில் நீங்கள் வாங்கிக்கலாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அமைச்சரவைக்குள்ளேயே இவ்வளவு குழப்பங்கள் இருக்குமா?
முதல்ல அறிவித்தது எனக்கு என்னென்னு அறிவிச்சிட்டாங்க, அரசு ஊழியர்கள் இது நம்ப தயாராக இல்லை, நீ என்ன அடுத்த வருஷம் நீ இருக்கிறியா இல்லையோ, நீ என்ன எனக்கு சொல்கிறது அப்படின்னு அந்த பிரச்சனைகள்லாம் வெளியே வந்தோம்னா மறுபடியும் முழிச்சிக்கிட்டு ஓ நம்மளை கண்டுபிடிச்சிட்டாங்களான்ட்டு இப்போ இந்த அறிவிப்புகள்லாம், இந்த அறிவிப்புகள் கூட இவங்களுக்கு ஒன்றும் பாதிப்பு இல்லையே. அஞ்சு லட்சம்ன்றது பத்து லட்சம் மாற்றுறது அடுத்த கவர்மெண்ட் வந்தால் அவங்க தலையில் விட போகுது. அந்த திருமண செலவு, கல்வித்தொகை, அது இதுன்னு இதெல்லாம் வழக்கமாக பண்ணுறதெல்லாம் ஏற்றி கொடுக்குறாங்க, அவ்வளோதான். அந்த இந்த இது இன்னும் கொஞ்சம் சரியாக இது பண்ணலையே.
பென்ஷன் பிளான் கொண்டு வரல,
ம் பழைய பென்ஷனு இதெல்லாம் அதுக்கெல்லாம் ஒரு கமிட்டி போட்டு, அதனால் அரசு ஊழியர்கள் அதெல்லாம் நம்ப மாட்டாங்க.
கொண்டு வரல.
ஏன்னா அவங்க தேர்தல் அறிக்கையை அவங்க பார்த்துட்டாங்க. இவங்களை பெருசாக எல்லோரும் நம்பினது தேர்தல் அறிக்கையில் தான். இவங்க ஜெயிச்சதுக்கு முக்கிய காரணம் தேர்தல் அறிக்கை. ஏன்னா எல்லா தரப்புலையும் கேட்டு அந்த அறிக்கையை கொண்டு வந்தாங்க. அப்போ எல்லாருமே நம்ம தரப்பை கேட்குறாங்களே, அப்போ இவ்வளோ தூரம் அக்கறையாக கேட்குறவங்க ஆட்சிக்கு வந்தால் செய்வாங்கன்னு. அது இவங்க ஏமாத்துறதுக்கு, இவங்க எதுவுமே செய்யாமல் போகிறதுக்குன்னு அப்போ யாருக்கும் தெரியல. அதுக்கப்புறம் தெரிஞ்சுக்கிட்டாங்க.
எப்போவுமே திமுகவோட தேர்தல் அறிக்கை ஒரு கதாநாயகனாக அந்த கட்சி எப்போவுமே சொல்லக்கூடிய விஷயமா இருக்கும். ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு காலகட்டங்களில் அந்த கதாநாயகன் வந்து ஒரு நகைச்சுவை நடிகராக போயிட்டாங்களா அந்த தேர்தல் அறிக்கை?
நகைச்சுவை நடிகராக இவங்க மாற்றிக்கிட்டாங்க. நீங்கள் நாங்கள் கதாநாயகன் இல்லை, நாங்கள் நகைச்சுவை நகைச்சுவை நடிகர் இல்லை, வில்லன்.
வில்லன்.
ஏன்னா யாருக்குமே வந்து எதுவுமே செய்யலை. பல இது வந்து சொன்னதெல்லாம் நீங்கள் ரொம்ப சிம்பிளுங்க. ஜெயலலிதா பீரியடில் லேப்டாப்பு எல்லா மாணவரும் கொடுத்தாங்க. அது கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது? எவ்வளோ ஆயிரம் கோடி ஆகிட போகுது? கொடுக்கலையே. கல்வி கடன் ரத்துன்னீங்க, பண்ணலையே. அதுக்கப்புறம் இப்போ வந்துக்கிட்டு ஏதோ புதுசாக அறிவிச்சுக்கிட்டு, அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயம் சொல்லலாம். மின்சாரம் மாத கட்டணம் மாதம் ஒரு தடவை நீங்கள், ஆனால் மின்சார கட்டணத்தை மூணு தடவை ஏற்றிட்டீங்க, ஆனால் மாதம் கிடையாது. அப்போது நான் ஐநூறு யூனிட் யூஸ் பண்ண ஐநூற்றோரு யூனிட் ஆச்சுன்னா எனக்கு எங்கேயோ போயிடும். அந்த கோபம் இருக்குது. வீட்டு வரி, சொத்து வரி, பத்திரப்பதிவு கட்டணம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு என்னன்னு பண்ணி விட்டு போயிட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு வருமானம் இல்லை, வருமானம் வரணுன்றதாக இந்த வேலைலாம் பண்ணீங்க. அதனால் ஒவ்வொரு விஷயத்துலையும் ஜனங்க கடுமையான கோபத்தில் இருக்காங்க. யார் யாருக்கு என்னென்ன பாதிப்பு வருதோ அவங்கவுங்க அந்தந்த கோபத்தில் இருக்காங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு காலகட்டத்தில் இவ்வளோ தான் நான் சாதித்தேன் அப்படின்னு சொல்லி திமுக சைட்லேருந்து சொல்கிறதுக்கு என்னவா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இந்த மகளிர் சுய உரிமை தொகை கொடுக்குறாங்க,
மகளிர் உரிமை தொகை ஆயிரரூவா கொடுக்குறீங்க, நாலாயிரத்தி ஐநூறுரூவா கரண்ட் பில் வருது.
அப்போ எதுவுமே தோணலைங்கிறீங்களா?
ஆயிரரூவா கொடுத்தா ஆறாயிரரூவாக்கு வீட்டுக்காரன் குடிக்கிறான். முன்னையாவது கொஞ்சம் கம்மியாக குடிச்சிருந்தான். ஏன் சாராய கடை கல்லு கடை திறக்கிறதுல என்ன பிரச்சனை? கல்லு கடை திறங்க, கம்மியாவது அவங்கள செலவு. ஐநூறுரூவா சம்பாதிக்கிறான்னா ஐநூறுரூவா விட்டு வரான். அந்த கோவத்தில் இயலாமையில் பொண்டாட்டி காசு கேட்கும்போது அந்த கோவத்தெல்லாம் இங்கே காமிக்கிறான். குடும்ப வன்முறை வருது.
வீட்டில் காசு இல்லை, வேலைக்கும் போகிறதுக்கு முடியல, குடிக்கணும். வீட்டில் இருக்கிறத திருடி கொண்டு போய் குடிக்கிறாங்க. இந்த மாதிரிலாம் நடக்கும் பொழுது எவ்வளோ பெரிய பாதிப்புன்னு எல்லாருக்கும் தெரியும். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி முந்நூறு கோடி ரூபா எக்ஸ்ட்ராவாக சேல் ஆயிருதான் சரக்கு.
ஆமாம்,
அதுலேயும் என்ன சொல்கிறாங்க, சரக்குல ரெண்டு இருக்குது. ஒன்று ஆலைகளில் வந்து டைரெக்டாக விற்கிறது அஃபிஷியலாக, இன்னொன்று அன்அஃபிஷியலாக விற்கிறது. அப்போ அதெல்லாம் கணக்கு போட்டால் எங்கே போகணும்னு தெரியாது. அப்போ இந்த மாதிரி ஒரு குடிமகன்களை உருவாக்கியது இவருடைய சாதனை. விலைவாசியை இஷ்டத்துக்கு கொண்டு வந்து நிறுத்தினது இவருடைய சாதனை. மகளிர் உரிமை தொகை இதெல்லாம் வந்து சும்மா ஒரு அவங்களுக்காக திருப்திக்காக.
கண்துடை,
பஸ்ஸு பார்த்தீங்கன்னா இலவச பேருந்து உண்மையிலே நல்ல இது அது. ஆனால் பே பேருந்து வரலன்னா அப்புறம் இலவசம் இருந்துன்னா இல்லாட்டின்னா நாலு பஸ்ஸு போயிருந்த நேரத்தில் ஒரு பஸ்ஸு வருது, அதுவும் எப்போ வரும், அதுக்கே நான் காற்று கிடக்கணும். இது தேவையே இல்லையே. இதுக்கு முன்னாடி நாலு பஸ்ஸு ஓடி இருந்ததுன்னா கேட்டு பாருங்கள், பொதுமக்கள் அதான் சொல்கிறாங்க. விலைவாசி உயர்வை கட்டுப்பாட்டில் வச்சுருக்கணும் எப்போவுமே ஸ்டேட் கவர்மெண்ட்டு. ஆனால் இங்கே அது இல்லையே. சிலிண்டருக்கு காசு தரேன் நீங்கள், நூறுரூவா மானியம், பெட்ரோல் டீசல் விலை குறைக்கிறேன் நீங்கள், எதுவுமே பண்ணல.
கல்வி கடன் ரத்து,
கல்வி கடன் ரத்து, அப்புறம் அந்த நகைக்கடன் இருக்க நகைலாம் வைங்க, வந்தோன்னே உங்களுக்கு ஒரு லட்ச ரூபா மானியன்ற மாதிரிலாம் பேசுனாங்க.
நகை கடன் ரத்து,
அப்போ இது எல்லாமே இவர்கள் எனக்கு என்னன்னு பண்ணிவிட்டு விட்டுட்டு போயிட்டாங்க. அதனால் அது இல்லாமல் அந்த கனிம வள கொள்ளை மற்ற விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா வேறு பிரச்சனை. எல்லாத்துக்கும் மேலே போதைப் பொருள் கலாச்சாரம், கஞ்சா, மெத்தப்பட்டைன் இதெல்லாம் நமக்கு இல்லாத ஒன்று. இப்போ அந்த கலாச்சாரம்லாம் உள்ளே வந்துச்சு. ஒன்ஸு மெத்தப்பட்டைன் ஒருத்தன் யூஸ் பண்ணுறான்னா கொஞ்ச நாள்லேயே அவனை நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது, அவ்வளோ அடிக்ட் ஆகிடுவான். அப்போ அது காசுக்கு எங்கே போவோம்? திருடுவோம், கொலை பண்ணுவோம், ஜெயிலுக்கு போவோம். வெளியில் வந்தால் வழக்கு இருக்கும், வழக்கு செலவு காசு வேணும், போதைக்கும் காசு வேணும். உள்ளே நாலு பேர் பழக்கம் ஆகிடுவான், இன்னும் கேங்ஸ்டராக மாறுவான். இந்த மாதிரி இளம் சமுதாயத்தை குடிக்க வைத்து இன்றைக்கி பதினஞ்சு வயசு பசங்கள்லேருந்து குடிக்கிறதுன்றது எவ்வளோ ஒரு மோசமான இது. இதில் ஏதோ நம்ம நமக்குன்னு ஒரு தென்னிந்தியாவுக்கு, குறிப்பாக தமிழகத்துக்கு, கேரளாக்கெலாம் ஒரு தன்மை உண்டு. அறிவார்ந்த விஷயங்களில் போவோம். இங்கே பெரியார், அங்கே வள்ளத்தோல், இந்த மாதிரி இது. அதனால நம்ம கொஞ்சம் அடுத்தடுத்த கட்டத்தில் இருக்கோம். ஆனால் வாழ்வியல் ரீதியாக பார்த்தீங்கன்னா நம்ம மது பழக்கத்துக்கு அதிகமானோர் மது பழக்கம், அதனுடைய விளைவு போக்சோ குற்றங்கள், பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள்லாம் பெருகி போயிருக்கு. இதோ முந்தா நாள் ஆய்வு வருது, பெரிய அளவில் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுலாம் அதிகரிச்சுது. அப்போ இதெல்லாம் இன்னொன்று, அதில் இருக்க குழந்தை செயற்பாட்டாளர் என்ன சொல்கிறாங்க, விழிப்புணர்வு இன்னும் பல பேருக்கு வரல, இன்னும் புகார் கொடுக்கல, அதெல்லாம் கொடுத்தா இன்னும் எங்கேயோ போயிடும்ன்றாங்க.
பதிவு செய்யப்பட்ட வழக்குகள் தான் இவ்வளவு.
ம் அதனால் எனக்கு பெருசாக சாதனைன்னுலாம் ஒன்றும் பெருசாக தெரியல.
அதே மாதிரி கடந்த ஒரு சில நாட்களாகவே இல்லை ஒரு சில மாதங்களாக வந்து உதயநிதி அவர்கள் வந்து லைம்லைட்டில் வர்றதே இல்லை. துணை முதல்வர் அவர்கள் எப்போவுமே அவரை வச்சு தான் நிறைய ஃபங்க்ஷனை பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அவர் வரவே இல்லை. குடும்ப வாரிசு பிரச்சனை, இந்த மன்னராட்சிங்கிறது விஜய் அவர்கள் கிளப்பி விட்ட ஒரு பிரச்சனை வந்து எடுபடும்னு திமுகவுக்குள்ள ஒரு பயம் வந்துட்டு.
அதெல்லாம் அவங்க அதை பற்றிலாம் கவலைப்பட மாட்டாங்க. இன்னைக்கு கூட எண்ணூரில் போய் ஒரு போக்குவரத்து திறந்து வச்சுருக்காரு, எல்லாம் பண்ணுறாரு.
அவருக்கு செயல்படுறதுல பிரச்சனை ஏதோ இருக்குது போல், அதுதானே காரணம் தவிர அவர் வந்துக்கிட்டு தான் இருக்கார், வந்துக்கிட்டு இருக்காரு. ரோட் ஷோ போனார்ல, அப்புறம் சட்டசபைக்கு வராரு.
ம்.
இன்னும் கொஞ்சம் ஆக்டிவிட்டீஸ் குறைஞ்சிருக்கு. அதுக்கு இது காரணம் இல்லை, வேறு சில விஷயங்கள் காரணம்னு சொல்கிறாங்க.
அதுதான்.
நம்ம வந்து அதெல்லாம் போட்டுக்கிட்டு பொது வெளியில் சொல்லிட்டு இருக்க முடியாது. அவர் இன்னும் கொஞ்சம் தன்னை இம்ப்ரூவ் பண்ணிக்கணும். அவங்க அப்பாவை கலைஞரை பார்த்தா அதில் இவர் தேர்ட்டி பர்சன்ட் தான் இருப்பார். அப்போ இன்னும் மீதி செவன்ட்டி பர்சன்ட்டுக்கான நகர்தல் பண்ணால் தான் அடுத்த ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு அவர் ஒரு பெரிய லீடராக இருக்க முடியும்.
கள்ளக்குறிச்சியில் சமீபத்தில் நடந்தது ஒரு இளைஞரணியோட பூத் கமிட்டி ஏஜென்ட் கூட்டம் திமுக சார்பாக. அந்த கூட்டத்தில் வந்து மது விருந்துகள் வழங்கப்பட்டதுங்கிறது ஒரு மிகப்பெரிய கண்டிக்கத்தக்க விஷயமா இருந்துச்சு. எல்லா ஆட்சியிலுமே எல்லா தவறும் நடக்க தான் செய்யுது. இந்த ஆட்சியில் மட்டும்தான் எல்லாமே வந்து கண்ணெதிர நடக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்சால் பண்ணி பாருங்கடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிற தோரணையில் இருக்குது. இதுக்கு கனிமொழி அவர்களும் கண்டனம் தெரிவிக்கல, யாருமே கண்டனம் தெரிவிக்கல. இது எப்படின்னு
அவங்களுக்கெல்லாம் இது சாதாரணமாக இருக்கும். இது என்னமோ வீடியோ எடுத்து போட்டுனுங்கிறீங்க, இதுதான் உங்களுக்கு இது, அந்த மாதிரி நூறு இருக்குது, இதை போய் போட்டுக்கிட்டு கத்திக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்ற பார்வையாக இருக்கும். அதனாலே கனிமொழி கண்டிக்காமல் இருக்கலாம். என்ன பிரச்சனைனா அது இல்லாமல் இருக்க முடியாது, அது இல்லாமல் கூட்டம் நடத்த முடியாது. நீங்கள் எந்த கூட்டம் நடத்தினாலும் பிரியாணியும் கோட்டரும் அமௌண்ட்டும் இல்லாமல் இன்றைக்கி அரசியல் கட்சி எந்த கட்சியுமே நவராது. அது இருந்தால்தான் நீ சிந்திக்க மாட்டான், அது இருந்தால் தான் அவன் வந்து வெறித்தனமாக அப்படியே இருப்பான். அது இவங்களுக்கு தெரியும். அதனால்
இல்லை அந்த இடம் குறிப்பிட்டு கள்ளக்குறிச்சியும் அதனோட எம்எல்ஏ அவங்க வசந்த கார்த்திகேயன் அவர்களும் அது ஏற்கனவே கள்ளச்சாராய வழக்கில் வந்து அவங்க மேலே குற்றம் சாட்டப்பட்டிருந்துச்சு. கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராய சாவு நடந்திருக்கு. அதே இடத்துல இப்படி நடக்கும்போது பொதுமக்கள் மத்தியில் நம்ம பேர் கெட்ட பேர் அவங்க
அவ்வளோதாங்க. இவங்க அரசியல் கட்சியெலாம் நீங்கள் மது அருந்தாமலாம் இருக்காது. பாருங்கள், இளைஞர் அணி இதெல்லாம் மூணு சுற்றில் ஆடி இருந்தாங்க. அதனால் அந்த பீரு இந்த தண்ணி கலாச்சாரம்லாம் ரொம்ப சாதாரணம். முன்ன ஆந்திராவில் ஒரு தடவை யாரோ ஒரு எம்எல்ஏ கொடுப்பாரு, அது பெரிய விஷயம் மாதிரி. இங்கெல்லாம் அது ரொம்ப சாதாரணன்றது தான் அந்த விஷயம். இதெல்லாம் யாரும் கண்டிக்க மாட்டாங்க. அது மாதிரி நடக்கவே இல்லைன்னு ஒருத்தர் பேட்டி கொடுக்குறாரு, எட்டு டேக்கு வாங்குறாரு. அவ்வளோதான் நீங்கள் நிலைமை. பேச கூட தெரியாது. ஆனால் கேளுங்க, இளைஞர் நிர்வாகின்னு. அது பேசியே வளர்ந்த கட்சி இன்றைக்கி பேசியே அழிகிறது.
வளர்ந்த கட்சி.
பேசியே வளர்ந்த ஆட்சி பிடிச்சவர்கள் இன்றைக்கி பேசியே அமைச்சர் பதவி இழக்கிறார்கள். இன்றைய இளைஞர்களுக்கு பேசவே தெரியல. அதிகபட்சம் திட்ட தெரியும், இல்லாட்டி இதில் தங்கிலீஷில் திட்ட தெரியும், <clears throat> ட்விட்டரில். இவ்வளோ தான் திட்டுறது கூட இவங்களுக்கு கட்சிக்காரங்க கிடையாது. அதுக்கு கூலிக்கு ஆள் வச்சு அவன் திமுக போர்வையில் அவன் வந்து திட்டுவான். இப்படி தான் நடக்குது. அதனால் இது எல்லாமே இவர்கள் திருத்தாத வரைக்கும் இவர்களுக்கு அது சிக்கலாக தான் போய் முடியும்.
நன்றி, உங்கள் நேரத்தையும் கருத்து.